அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருப்பது வேதாரண்யேஸ்வரர் கோயிலில் தேவார பதிகம் பாடி கதவு திறக்கும் ஐதீக திருவிழா குறித்து. நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வேதாரண்யேஸ்வரர் கோயிலில் ரிக், யஜூர், சாம, அதர்வண ஆகிய 4 வேதங்களும் இறைவனை வழிபட்டு வந்ததாகவும் பின்னர் கோயிலின் பிரதான கதவுகளை மூடிச் சென்றதாகவும் கூறப்படுகிறது. பின்னாளில் இந்த கோயிலுக்கு வந்த சமய குரவர்களான திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர் ஆகிய இருவரும் தேவார பதியங்கள் பாடியதால் கதவு மீண்டும் திறந்ததாக ஐதீகம். இதில் அப்பர் கதவை திறக்கவும் சம்பந்தர் கதவை மீண்டும் திருக்காப்பு செய்யவும் பாடியதாக ஐதீகம். ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும் இந்த ஐதீக விழா மாசிமக பெருவிழாவின் போது தமிழ் தேவார பதிகம் பாடி திருக்கதவு திறக்கும் விழா நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் கோயிலின் திருக்கதவுகள் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்து தீபாராதனைகள் காண்பித்து ஓதுவார் மூர்த்திகள் தேவார பதிகம் பாடி கோயில் திருக்கதவு திறக்கப்பட்டது.
கண்ணினாருமை காண
கண்டரோ ஆடு கொண்ட இறையருள் செய்திடும் நீண்டமாகடவும்
அட்டமூர்த்திய
பட்டம் கட்டிய அரிய நாமறை ஓதிய
அப்போது வேதாரண்யம் விளக்கழகு என்பதற்கு ஏற்ப வேதாரண்யேஸ்வரர் சன்னதியில் சர விளக்குகள் அலங்கரிக்கப்பட்டு ஒளிர்ந்தது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வேதாரண்யேஸ்வரரை வழிபட்டனர். அப்பர் சம்பந்தர் வீதியுலா காட்சியும் நடைபெற்றது.